கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில கூட மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து ஆலயத்திலே வரும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துவோம். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கு, அதிலே தாவீது ராஜா சொல்கிறார், நித்தமும் உன்னுடைய ஆலயத்தில தங்கி இருப்பதே நான் நாடுவேன் என்று. அல்லேலூயா. தங்கியே இருப்பேன் என்று சொல்லவில்லை. என்னுடைய நாட்டம், வாஞ்சை, என்னுடைய விருப்பம் எல்லாம் ஆலயத்தில இருப்பதுதான். அப்படிப்பட்ட விருப்பம் நமக்கு இருக்கணும். நம்ம அங்கே இருக்கணும்னு அல்ல, நம்முடைய ஆலயத்துல வர்றதை நம்ம விருப்பத்தோடு, சந்தோஷத்தோடு, நாட்டத்தோடு வர வேண்டும் என்பதான ஒரு பாடல். உன்னாலய சன்னதி ஓரத்திலே தேவா எனக்கோர் இடம் வேண்டும். இயேசு உந்தன் திருமுக அழகை பாடி தொழ வேண்டும். தேவா பாடி தொழ வேண்டும். உன்னாலய சன்னதி ஓரத்திலே தேவா எனக்கோர் இடம் வேண்டும். இயேசு உந்தன் திருமுக அழகை பாடி தொழ வேண்டும். தேவா பாடி தொழ வேண்டும். மணிமுத்து மாளிகை மாடத்திலே மன்னராய் வாழ்ந்திட பெருமை இல்லை. மணிமுத்து மாளிகை மாடத்திலே மன்னராய் வாழ்ந்திட பெருமை இல்லை. உம் திருக்கோவிலில் காவலனாய், உம் திருக்கோவிலில் காவலனாய் நான் இருக்க மேன்மையுண்டு, நான் இருக்க மேன்மையுண்டு. உன் ஆலய சன்னதி ஓரத்திலே தேவா எனக்கோர் இடம் வேண்டும். இயேசு உந்தன் திருமுக அழகை பாடி தொழ வேண்டும். தேவா பாடி தொழ வேண்டும்.
தட்டினால் திறக்கும் உன் மனக்கதவு தேடின பொழுதெல்லாம் தினமருள்வாய். தட்டினால் திறக்கும் உன் மனக்கதவு தேடின பொழுதெல்லாம் தினமருள்வாய். சிறு பொழுதேனும் உம்மை நினைக்க, சிறு பொழுதேனும் உம்மை நினைக்க உமதருளை எனக்கருளும், உமதருளை எனக்கருளும். உன்னாலய சன்னதி ஓரத்திலே தேவா எனக்கோர் இடம் வேண்டும். இயேசு உந்தன் திருமுக அழகை பாடி தொழ வேண்டும், தேவா பாடி தொழ வேண்டும். உன்னாலய சன்னதி ஓரத்திலே தேவா எனக்கோர் இடம் வேண்டும். இயேசு உந்தன் திருமுக அழகை பாடி தொழ வேண்டும், தேவா பாடி தொழ வேண்டும்.
ஜெபம் பண்ணுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, தேவாதி தேவனே, எங்கள் பரம தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம். ஆண்டவர், இப்போதும் கூட நீர் எங்கள் மத்தியில் இருப்பதை நாங்கள் உணரும்படியாக உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தரும்படியாக வந்து வேண்டுகிறோம். ஆண்டவரே, நீர் பேசும் அப்பா நாங்கள் கேட்கிறோம். நீ பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்கள் செவிகளை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், மோட்சமாக்கித்தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் இன்றைக்கு ஏப்ரல் ஒன்னாம் தேதி கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். வெளிப்படுத்தல் மூன்று எட்டை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் இதுதான். ஆண்டவர் நமக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறாராம். நமக்கு வாசலை திறந்து விட்டார். நமக்கு நம்மை ஆசீர்வதிக்க முடியாத ஒரு வாசல் கர்த்தர் திறந்து விட்டார். ஏன் அதை திறந்தார்? கர்த்தர் சொல்லுகிறார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை அறிந்திருக்கிறார், நம்முடைய வாஞ்சை விருப்பத்தை அறிந்திருக்கிறார். நாம் எந்த அளவுக்கு கர்த்தரை நேசிக்கிறோம், நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு பிரியமாக வாழ நாம் வாஞ்சிக்கிறோம், விரும்புகிறோம் என்பதை கர்த்தர் அறிகிறார். ஒருவேளை அந்த அளவுக்கு பலன் இல்லாத பலன் இல்லையா, கொஞ்சம் பலன் தான் நமக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த கொஞ்சம் பலனை வைத்து நாம் கர்த்தரை வாஞ்சிக்கிறோம், விரும்புகிறோம், அவர் பிரியமாக வாழ ஒப்புக் கொடுக்கிறோம். நம்ம வாஞ்சை விருப்பமெல்லாம் நான் கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டும். எந்த விதத்திலும் நான் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்துவிடக் கூடாது என்று உன் உள்ளத்தை, நம்முடைய உள்ளத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதை அறிந்து அவர் இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு தருகிறார். அங்கே உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, தேவனுடைய வசனத்தை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கை கொண்டபடியினாலே இந்த திறந்த வாசலை நமக்கு வைத்திருக்கிறாராம். ஓ, கர்த்தர் நம்மோடு பேசுகிற இந்த நாற்பது நாட்களாக லெந்து நாட்களிலே வேத ஆராய்ச்சியிலே நாம் கலந்து கொண்ட போது கர்த்தர் நம்மோடு கூட அநேக வார்த்தைகளை குறித்து அநேக வார்த்தைகளினாலே நமக்கு உணர்த்தி பேசியிருக்கிறார். கர்த்தர் நம்மோடு பேசுகிற போது கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்டோம். கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோம். அநேக தீர்மானங்களை நாம் எடுத்திருக்கிறோம். இப்படி நாம் கர்த்தருடைய வசனத்துக்கு கர்த்தரை கை கொண்டபடியினால இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
நம்மை ஆசீர்வதிக்க வாசலை திறந்து விட்டார். இவ்வளவு காலம் ஒருவேளை பல கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், பல பற்றாக்குறைகள் இருந்திருக்கலாம், பல சாபங்கள் இருந்திருக்கலாம், பலவிதமான ஆசீர்வாதங்களை பெற முடியாதபடிக்கு அநேக தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாத ஒரு வாசலை திறந்து விட்டதாக, அந்த வாசல் நமக்கு தருவதாக, நமக்காக வைத்திருப்பதாக கர்த்தர் கொடுக்கிறார். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம், யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்கள்.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
அதனாலே இந்த இந்த வாசல் யார்? கர்த்தர் தான், இயேசுதான். இந்த இயேசுவை பின்பற்றும் போது, இயேசுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்காக வைத்திருக்கிறார். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அது மட்டுமல்ல, அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டு கண்டடைவான். மேய்ச்சல் அந்த பசியை போக்குவார். உள்ளத்தில் இருக்க வாஞ்சை, விருப்பம், ஆத்தும பசி, உலக பிரகாரமும் பசியை போக்குவார், ஆத்தும பசியை போக்குவார். அது கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு வாசலை திறந்து வைத்திருப்பதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மூன்று விதமான காரியத்தை ஆண்டவர் நமக்கு திறந்து கொடுப்பதாக அங்கே வாக்கு கொடுக்கிறார். இன்னும் அதுக்கு முன்பாக ஒரு வசனத்தை வாசித்து, ஆமா, மூன்று வாசல்கள். முதலாவது வாசல், அதுதான் இங்கே ஏழாம் வசனத்திலே வெளிப்படுத்தல் மூன்று ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள்.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக் கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
கர்த்தர் நமக்காக திறந்து வைத்திருக்கும் வாசல் எதிராலே திறக்கப்பட்டது தாவீதின் திறவுகோல். தாவீதின் திறவுகோல் என்றால் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இழந்து விட்டதெல்லாம் திரும்ப பெற்றுக் கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில எதை எதையெல்லாம் இழந்து விட்டோமோ, எப்படி இழந்து இழந்து போகிறோம்? பாவத்தினாலே. நாம் பாவம் செய்யும் போது அநேக ஆசீர்வாதங்களை இழந்து விடுகிறோம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது அநேக ஆசீர்வாதங்களை இழந்து விட்டார்கள். அதனால்தான் இன்றைக்கும் உலகத்தில் சாபம். ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது, கர்த்தருக்கு ஒப்புக் கொடுக்கும் போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார். தாவீது அவன் வாழ்க்கையிலே அங்கே சிக்லாகிலே இருந்து அவன் யுத்தத்துக்கு போய் திரும்பி வரும்போது அங்கே விரோதிகள் வந்து அந்த சிக்லாகை கொள்ளையடித்து எல்லாத்தையும் சுட்டெரித்தார்கள். மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் ஆடு மாடு மிருகஜீவன்கள் எல்லாத்தையும் பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். அப்பொழுது தாவீது நிலைமையை கொஞ்சம் பாருங்கள். ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் அங்கே முதல் மூன்று வசனங்களை வாசிங்கள்.
தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாகுக்கு வந்து சேருகிறதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைபிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்துக் கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள்.
தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாகில் வந்து சேருகிறதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்துக் கொண்டு தங்கள் வழியே போனார்கள்.
தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது, இதோ அது இது அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்துக் கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள்.
எப்படி இருக்கும் பாருங்கள். ம். எவ்வளவு பரிதாபமான ஒரு நிலைமை தாவீதுக்கு வந்தது. அங்கே அவன் இழந்த காரியங்கள் அதை பார்த்து அவன் அழுகிறான். நான்காம் வசனத்தை வாசிங்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்.
அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்.
ஒரு ராஜா, தாவீது ராஜா, ஓ என்று சொல்லி சத்தமிட்டு அழுகிற அளவுக்கு அவன் வாழ்க்கையில இழப்பு, எல்லாத்தையும் இழந்து விட்டான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. இப்ப நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக காரியம் ஒருவேளை இழந்திருக்கலாம். ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிடு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்கிறார். தாவீது அதைத்தான் செய்தான். அப்பொழுது அங்கே ஆறாம் வசனத்தை வாசிங்கள்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ஆகினாலே அவன் திடப்படுத்திக் கொண்டது மட்டுமல்ல, எட்டாம் வசனத்தை வாசிங்கள்.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா?
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான்.
அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். கர்த்தர் நோக்கி கூப்பிட்ட போது நீ இழந்ததெல்லாம் சகலத்தை ஒன்று விடாமல் சகலத்தை திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் கட்டளையிட்டார். அதன்படி அவர்கள் போனார்கள். அது நடந்ததென்ன? அவர்கள் ஜெயத்தை கர்த்தர் விடுதலை கொடுத்தார், விடுதலை கொடுத்தார், சகலத்தையும் அங்கே திருப்பி திருப்பி கொடுத்தார். பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்களை வாசிங்கள்.
அமலேக்கியர் பிடித்துக் கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாவீது விடுவித்தான்.
அமலேக்கை பிடித்துக் கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாவீது விடுவித்தான்.
அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான்.
அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டார். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் இழந்திருக்கிறோம். அநேக காரியங்கள், ஒன்று ரெண்டு அல்ல, ஏராளமான காரியங்களை, ஏராளமான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருந்த, அனுபவித்துக் கொண்டிருந்த அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து விட்டோம். ஆனால் கர்த்தர் அதை திரும்ப தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அதுதான் தாவீதின் திறவுகோல். அப்படிப்பட்ட ஒரு வாசலை கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் கர்த்தரை வேண்டிக்கொள், கர்த்தருக்கு கூப்பிடு. தாவீது அதைத்தான் செய்தான். நம்முடைய வாழ்க்கையிலே வேற வழியே இல்லை. நாம் நம்முடைய சுய பலத்தினாலே திறமையினாலே நாம் எதையும் சாதிக்க முடியாது. ஆனால் கர்த்தர் நோக்கி கூப்பிடு. கர்த்தருடைய கட்டளைப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இழந்ததெல்லாம் திருப்பி தருவதாக வாக்கு கொடுக்கிறார். இரண்டாவதாக, இரண்டாவது திறவுகோல் ஆசீர்வாதம் என்னவென்றால், மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்கள். மல்கியா மூன்று பத்து.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள்.
ஆ.
அப்பொழுது நான் வானத்தில் பல பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளை சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையில இழந்ததை திரும்ப தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னும் நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதையும் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். எப்படி கொடுப்பாரா? வானத்தை திறந்து கொடுப்பாரா? வானத்தின் வாசல், வானத்தை திறந்து விடுகிறாரா? அங்கே திறந்த வாசல். அங்கே தமிழ்ல சொல்லுவாங்க, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கணும். அப்படிப்பட்ட வாசலை ஆண்டவர் நமக்கு திறப்பதாக வாக்கு கொடுக்கிறார், திறந்து கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். அது எப்பொழுது? அங்கே என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலைகளை கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையினால இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நிபந்தனை, தசம பாகத்தை கொடுக்க வேண்டுமா? தசம பாகத்தை கொடுக்கும் போது வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் நம்மை ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுக்கிறார். இந்த வாசலை ஆண்டவர் நமக்காக திறந்து வைத்திருக்கிறார். ஆகையினாலே ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதுதான் தசம பாகத்தை கொடுக்க சொல்கிறார். அது கொடுக்கும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துவதாக, இழந்ததை தருவது மட்டுமல்ல, இனிமேலும் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். ஆகையினால தசம பாகம் நம்முடைய வருமானத்திலே பத்தில் ஒரு பங்கை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுத்து விட வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். தசம பாகம் எல்லாம் கர்த்தருடையது. தசம பாகம் என்றால் நம்முடைய வருமானத்திலே பத்தில் ஒரு பங்கு. ஆயிரம் ரூபாய் நமக்கு வருமானம், மாதத்தில் வருமானம் என்றால் அதில் நூறு ரூபாயை கர்த்தருக்கு தசம பாகமாக கொடுத்து விட வேண்டும். பத்தாயிரம் ரூபாய் நமக்கு வருமானம் என்றால் அதிலே ஆயிரம் ரூபாயை கர்த்தருக்கு கொடுத்து விட வேண்டும். ஒரு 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 லட்சம் நமக்கு வருமானமாக இருந்தால் அதிலே எவ்வளவு கொடுக்க வேண்டும்? பத்தாயிரம். பத்தாயிரத்தை கர்த்தருக்கு கொடுத்து பத்தாயிரத்தை ஐயா கொடுப்பது என்று யோசிக்க கூடாது. கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது வானத்தை திறப்பதாக ஆசீர்வதி ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுக்கிறாரே. இடம் கொள்ளாமல் போக மட்டும் நம்மை ஆசீர்வதிப்பதாக வாக்கு கொடுக்கிறாரே. அதை நாம் யோசிக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது அது நம்மை அங்கே இனிமேல் பெறக்கூடிய, இனிமேல் நமக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாவற்றையும் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். மூன்றாவதாக பரலோகத்தின் ஆசீர்வாதம், பரலோக ஆவிக்குரிய ஆசீர்வாதம். உலக பிரகாரமான ஆசீர்வாதம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்க தேவைகள், பணம், பொருட்கள் அதை தருவது மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கூட கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அதை மத்தேயு சுவிசேஷம் பதினாறு பத்தொன்பதை வாசிங்கள். மத்தேயு பதினாறு பத்தொன்பது.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
அவர் பரலோக ராஜ்யத்தை திறந்து ஆண்டவர் நமக்கு பரலோகத்தை ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், இந்த உலகத்தில் நல்ல குணங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்றால் நல்ல குணங்கள், கர்த்தருக்கு பிரியமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. அங்கே பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல இவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்பவர்களுக்கு நல்ல நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆக உலகத்தின் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள். இந்த உலகத்திலே வெறும் உலக ஆசீர்வாதங்களை மட்டும் பெற்றால் போதாது. உலகத்தில் பணம், பல பலவிதமான வசதி, பதவி, உலகத்தின் ஆசீர்வாதங்களை தருவதாக வாக்கு கொடுக்கிறார். ஆனால் அது மட்டும் போதாது, நாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. உலகத்திலே கர்த்தர் நமக்கு நம்மை வைத்து அங்கே நம்மை பயன்படுத்த விரும்புகிற அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். ஆகினாலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கர்த்தர் நமக்கு திறந்து விட்டார், திறந்து விட்டார். ஏனென்றால் கர்த்தர் நமக்கு ஒப்பு கொடுத்து விட்டோம். கர்த்தருக்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுத்தோம். கர்த்தருக்கு கீழ்ப்படி எப்பொழுது ஒப்பு கொடுத்தோமோ உடனே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டார். கீழ்ப்படி, ஆனால் அருமையான வார்த்தை. தமிழிலே கீழ்ப்படி என்ற ஒரு வார்த்தை அது ரொம்ப அருமையாக இருக்கிறது. கீழ்ப்படி, மேல்படிக்கு போக வேண்டும் என்றால் கீழ்ப்படியிலே கால் வைக்க வேண்டும். கீழ்ப்படியிலே கால் வைத்தால்தான் மேல படிக்கு போக முடியும். அதாவது நாம் உயர்த்தப்படுவதற்கு, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, மேல மேல வளர்வதற்கு முதலாவது கீழ்ப்படியிலே கால் வைக்க வேண்டும். கீழ்ப்படி, அதுக்கடுத்த கீழ்ப்படி, அதுக்கடுத்த கீழ்ப்படி, அதுக்கடுத்த கீழ்ப்படி, இப்படி நாம் கீழ்ப்படிய கீழ்ப்படிய நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். கீழ்ப்படியாமையினாலே ஆதாம் ஏவாள் எல்லா ஆசீர்வாதமும் இழந்து விட்டான். நாம் கீழ்ப்படியும் போது இழந்ததெல்லாம் திரும்ப தருவது மட்டுமல்ல, இனிமேலும் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் திரு தருகிறார். உலக ஆசீர்வாதம் மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிற இந்த வாக்கு தத்தத்தை நாம் பிடித்துக் கொள்வோம், இதை பற்றிக் கொள்வோம், இதை நம்மை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம், இதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் பொய்யுரையாத தேவன், அவர் சொல்லுகிறபடி செய்கிற தேவன், அவர் வாக்கு மாறாதவர், வாக்குரை ஆகிய அந்த அந்த தேவனை வாக்கின்படி செய்கிற தேவன். ஆகையினாலே அவரை நாம் பற்றிக் கொள்வோம். பிடித்து, ஆண்டவரே நீ இப்படி சொல்லி இருக்கிறீரே, இப்படி வாக்கு கொடுத்திருக்கிறீரே, இதன்படி என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, இழந்ததெல்லாம் திரும்ப தாரும் ஆண்டவரே, எனக்கு இது தேவை அது தேவை, கேளுங்கள். கர்த்தர் சொல்கிறார், கேளுங்கள் கொடுக்கப்படும். நீ எதை கேட்டாலும் கொடுப்பேன் என்று சொல்கிறார். பணத்தை கேட்டாலும் தருவேன் என்று சொல்கிறார், வேலை கேட்டாலும் தருவேன் என்று சொல்கிறார், வசதி கேட்டால் தருவேன் என்று சொல்கிறார். உலகத்திலே எனக்கு நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, அது மட்டும் போதாது, வெறும் உலக ஆசீர்வாதங்களை மட்டும் பெற்றுக்கொண்டு அதோடு கூட திருப்தி கொண்டு விடக்கூடாது. நாம் ஆவிக்குரிய தேவனுக்கு பிரியமாக வாழக்கூடிய பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, அதையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்போதான் பரலோகத்துக்கு செல்ல முடியும். வெறும் உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு பரலோகம் போக முடியாது. ஆகையினாலே எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருவதாக திறந்த வாசலை நமக்காக வைத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு நம்முடையது. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதும் அதை பெற்றுக்கொள்ளாமல் போவதும் அது நம்முடைய கையில் இருக்கிறது.
பெற்றுக்கொண்டு நம்மிடம் இருக்கிற ஆசீர்வாதங்களை இழந்து விட வேண்டும் என்றால் பாவம் ஒன்றுதான், பாவம் ஒன்றுதான் ஆசீர்வாதத்தை இழக்க வைக்கும். ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது திரும்ப எல்லாத்தையும் கர்த்தர் தருவதாக வாக்குகிறார். கண்களை மூடி கர்த்தர் நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் அவருடைய பிள்ளைகள். நம்மை ஆசீர்வதிக்காமல் வேற யாரை ஆசீர்வதிப்பார்? ஆண்டவர் இன்றைக்கு உன் மன விருப்பங்களின்படி நிறைவேற்ற நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். எல்லாரும் ஜெபிக்கலாம். யார்?